ஆர்டர். கொடிப்பாடல்.
கொடி பாடி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட.
கேட்டுக்கொள்கின்றோம்.
இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இன்று வருகை புரிந்திருக்கும் மாணவி செல்வங்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இன்று எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறது. தாய் மீதான பாசம் போன்றதே தாய் மீ மீ தாய் நாட்டின் மீதான பாசமும், தாய் மீதான பாசம் போன்றதே தாய் நாட்டின் மீதான பாசமும். தாயை நேசிப்போம், தாய் நாட்டை மூச்சாய் சுவாசிப்போம், குடியரசு தினத்தை கொண்டாடுவோம். அடிமைத்தனம் தீர்ந்த தினம், அரசு அமைந்த தினம், சுதந்திரம் பெற்று நாம் வளர்ந்த தினம். இந்த சுதந்திரத்தை சுதந்திரத்தை பெற்று தந்த குடியரசு தினத்தை போற்றி கொண்டாடுவோம். எனவே அனைத்து மாணவிகளும் நல்ல முறையில் படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் என வாழ்த்திக் கொண்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்டேஜ் இங்கிட்டு பார்த்து ஆடுங்கன்றேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆ.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். தூத்துக்குடி பதினொன்று செங்கடலிலே மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. நட்டினமக்கினிய பொருள் தொடர்ந்தே, நட்டினமக்கினிய பொருள் தொடர்ந்தே, நம்மருள் வேண்டுவதும் மேற்கரையிலே, தூத்துக்குடி பதினொன்று செங்கடலிலே. பனிமலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம், அனைத்தும் தொழில் செய்வோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
அற்புதமாக நடனமாடிய மா- மாணவிக்கு நமது பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கிறார். மாணவிக்கு நன்றி.